நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகிய சந்தன பிள்ளை மாடுங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து நான்கு நாட்கள் ஆகுதுங்க. வெள்ளிக்கிழமை காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க. தலையீத்து மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுழியுமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஒரு வீட்டு பர்பஸ்க்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் வீட்டு பால் தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு அருமையான நான்கு பல் தலையீத்து சந்தன பிள்ளை மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. மினிமமான மெயின்டெனன்ஸில் ஒரு வீட்டு தேவைக்கு பால் வந்து பூர்த்தி செய்யுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.